ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் நடிப்பில் உருவாகி வரும் Jailer 2 திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ கூலி திரைப்படத்திற்கு பிறகு Jailer 2 திரைப்படம் வெளியாக போகுது. இந்த ஒரு திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. எப்போது படம் வெளியாகும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினி சார் கூலி திரைப்படம் அடுத்த வருடம், அதாவது 2026ஆம் ஆண்டு ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் படப்பிடிப்பு நிறைவடையும் அப்படின்றக்கான ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் தற்பொழுது கிடைத்துள்ள தகவலின்படி அடுத்த வருடம் ஜூன் மாதமே படம் வெளியாக அதிகமான வாய்ப்பு வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. கூலி திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்த காரணத்தினால கண்டிப்பாக Jailer 2 திரைப்படம் நல்லா வந்தா போதும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. ஸோ அடுத்த வருடம் ஜூன் மாதம் வெளியாகிறதுக்கான ஒரு அடுத்த வருடம் ஜூன் மாதம் வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? Jailer 2 திரைப்படத்திற்கு பிறகு ரஜினி சார் எந்த இயக்குனர் கூட இணைந்து பணியாற்ற நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.